வணக்கம். ஒரு ஆரோக்கியமான சமூகத்தின் அடையாளமாகவும் முகவரியாகவும் முகமாகவும் இருக்கிற மூத்த குடி பெருமக்களே, வணக்கம். மூத்த குடிமக்கள் இவர்கள் முதன்மையானவர்கள், முக்கியமானவர்கள். ஆளுகிற ஆட்சியாளனுக்கு அருகிலிருந்து ஆலோசனை சொல்லுகிற ஆன்றோர்களும் சான்றோர்களும் அந்த நல்லாட்சியினுடைய அடையாளங்களாக இருக்கிறதைப் போல, குடும்ப வாழ்வில் குடும்பத்தை வழிநடத்துகிறவர்களுக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் ஆலோசகர்களாகவும் நல்ல மூத்த குடிமக்கள் அமைந்துவிட்டால் குடும்ப வாழ்விற்கு அதுபோன்ற சிறப்பு எதுவும் இருக்காது. இன்றைக்கு மாலுமி இல்லாத கப்பல் திசை மாறி அலைகிறதைப் போல பல குடும்பங்கள் குழம்பி போவதற்கும் சிதறிப் போவதற்கும் காரணம் அவர்களுக்கு வழிகாட்டுகிற, அவர்களை வழிநடத்துகிற மூத்தவர்கள் இல்லை. மூத்தவர்கள் இல்லை என்பதல்ல, அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவது, அவர்களிடமிருந்து விலகி இருப்பது. ஆகவே ஒரு நல்ல சமூகம் உருவாக வேண்டுமென்றால் மூத்தவர்களுடைய பங்கு முக்கியமானது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. மூத்தவர்கள் இவர்கள் நிழலும் கரியும் தருகின்ற கருணை மிகு கற்பக விருட்சங்கள். இவர்களை விலக்கிவிட்டு சமூகத்தில் வேறு வரலாறு எழுத இயலாது. இந்த கற்பக விருட்சங்களுடைய வேர்களை விசாரிப்பது இன்றைக்கு அவசியமாகிறது. வாருங்கள், எத்தனையோ முதியவர்கள் தங்களுடைய முகவரிகளோடு இங்கே வருகிறார்கள். அவர்கள் காட்டுகின்ற ஆறுதலான வார்த்தைகள், அவர்கள் சொல்லுகின்ற உறுதியான மொழிகள் நமக்கு சமூகத்தை வடிவமைக்கட்டும், வாழ வைக்கட்டும். மூத்தவர்களுக்கு விழா எடுப்பது வேர்களுக்கு விழா எடுப்பது போன்றது. கிளைகளை மாத்திரம் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், அதை வாழ வைக்கிற வேர்களை நாம் விலக்கியே விடுகிறோம். ஒரு சமூகத்திலும் குடும்பத்திலும் முக்கியமானவர்கள் மூத்த குடிமக்கள். இவர்கள் இந்த உலகை வழிநடத்துகிறார்கள். ஆற்றல் மிக்க இளைஞர்களை அனுபவமுள்ள பெரியவர்கள் வழிநடத்துகிறார்கள், வழிநடத்த வேண்டும். இன்றைக்கு குடும்பங்களில் ஏற்படுகிற சிக்கல்களுக்கு காரணம் அங்கே மூத்தவர்களை நாம் மூலையிலே ஒதுக்கி வைத்து விட்டோம், இல்லை என்றால் வீட்டை விட்டே விரட்டி விட்டோம். அதுதான் காரணம்.
பாட்டி கதைகளை கேட்காத காரணத்தால் தான் குழந்தைகள் அலைபேசிக்கு அடிமையாகி போகிறார்கள். கணவன் மனைவியிடையே வருகிற சின்ன சின்ன சண்டைகளை கூட அதை சமரசப்படுத்துவதற்கு மூத்தவர்கள் இல்லாததால் தான் விவாகரத்து என்று வீதிகளிலே நிற்கிறார்கள். எனவே இவர்களை பயன்படுத்திக் கொள்வோம். இவர்கள் வீட்டின் சுமைகள் அல்ல, வீட்டுக்கு இவர்கள்தான் அடிக்கற்கள். ஆகவே இந்த மூத்த குடிமக்கள் விழாவிலே கலந்து கொள்ளுகிற அத்தனை பேரும் தங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்திட வேண்டும். அவர்கள் சிறந்த குடிமக்களாக வீட்டுக்கும் நாட்டுக்கும் சேவை புரிந்திட வேண்டும். நல்ல ஒரு சமூகத்தை அமைத்திட அவர்கள் தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்திட வேண்டும். வாருங்கள், இந்த அனுபவ பகிர்வு மூத்த குடிமக்களை முதன்மைப்படுத்துகிறது. வேர்களை தேடி விலாசம் செய்கின்ற இந்த நேரத்தில் இவர்களை முன்னிறுத்துவோம், முதன்மைப்படுத்துவோம். உலகம் அவர்கள் பின்னால் வழி நடக்கட்டும். திரு செல்லத்துரை அவர்கள் தக்கலை அருகே உள்ள மணலி தூய அந்தோனியார் ஆலயத்தினுடைய ஆலய பணியாளர். அவருடைய அனுபவத்தை கேட்போம் பாருங்கள்.
பதினாறு வருஷத்துக்கு முன்னாலே கொத்த வேலையை விட்டு நான் ஆலயத்துக்கு மணி அடிக்க கூப்பிட்டதுக்கு நான் வந்தேன். வந்ததில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு நோய் உண்டு, சுகர் உண்டு, ப்ரெஷர் உண்டு, எல்லாம் தீர்த்து அதிகாலையில் வந்து வணக்கம் சொல்லி இறைவனுக்கு ஜெபம் செய்து மணியடி திருப்பலிக்கு உதவி செய்து இருப்பது எனக்கு மிக மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது. என் குடும்பமும் நல்லது போல் பிள்ளைகள் எல்லாம் என்னை நல்லா கவனித்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு எங்களுக்கு இங்கு வரும் ஒவ்வொரு தந்தையும் என்னிடம் ரொம்ப அன்பாக இருப்பதனால் எனக்கு இதை விடவும் மகிழ்ச்சி வேறு ஒன்றும் இல்லை.
ஐயா, அதாவது உங்களுடைய ஆலய பணியை சொன்னீங்க. நான் கேட்கறது உங்களுடைய அந்த முதுமையான வயதுல எப்படி மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா, சங்கடமா இருக்கிறீங்களா, அதை பற்றி சொல்லுங்க.
நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். பிள்ளைகள் நல்லா பார்த்து என்ன நல்லா கவனித்து கொள்கிறார்கள். அடிக்கடி சாப்பிட்டீங்களான்னு கேட்குது. எல்லாத்துக்கும் உதவி செய்கிறார்கள். அதனால் நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன்.
நன்றி.
இந்த முதல் மகிழ்ச்சியான ஒரு தருணம் எதை சொல்லுவீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா நீ மஞ்சள் போட்டியே, நீ போட்டோல கூட்டி தெரியாம கூட்டிட்டு வந்து, ஆமா என்ன வாங்க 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 தெரியாம அம்மையை கூட்டிட்டு வந்துருக்குன்னு சொல்லியிருக்கான்.
ஆமா, அந்த ஆமா கவர்மெண்ட் ஐடிஐல ஒரு சால்வையை போர்த்தி.
இங்க ஒரு இலை எங்கேன்னு கேட்டேன், ஏதோ ஒரு ஆட்டோ அந்த அவங்க கூட்டி வந்து அதுல ஒரு முன்னாலையில இதான் எங்க அம்மா அப்படின்னு சொல்லி அந்த இதை போட்டுவிட்டான்.
ம் புருஷோத்தமன் ஆட்டோ.
அதாங்க பத்திரமா வச்சிருக்கேன்.
உங்க நீங்க நீங்க பிள்ளைங்களை வந்து வளர்த்த விதத்துக்குள்ள ஒரு வெற்றியில வெற்றியான ஒரு பரிசு தான் அந்த.
ஆமா, நான் மோசமா வளர்க்கறல ஐயா எல்லாம்.
அதை தான் சொல்றேன். இப்பவும் நாங்க தன்னம்பிக்கையோட ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை பார்க்கணுங்கிறது இந்த எக்ஸ்ட்ரா எல்லாமே உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு, ஏன்னா உங்க கூட அதிகமா டிராவல் பண்ணது நான் தான்.
ஆமா ஆமா
நீங்க உங்களுடைய கண்டிப்பும் அந்த ஒரு அக்கறையும் இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொடுக்கணுங்கிறக்க நீங்களோட முயற்சியும் உங்களோட ஹார்ட் ஒர்க்கும் தான் வந்து நாங்களும் இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு ஒரு காரணம்.
ம் ஆமா ஆமா ஆமா
நீங்களும் இன்னைக்கு மன மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கு நீங்க அந்த எங்களை நீங்க உருவாக்குன விதம் தான்.
ஆமா ஆமா.
அதனால நாங்களும் எங்க ஒரு நல்ல ஒரு அன்னை வடிவுல வந்திருக்கோங்க. எங்களுக்கு ஒரு பயங்கர மகிழ்ச்சி. அம்மாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அருள் தந்தை வா ராபர்ட் அவர்கள் நம்முடைய மறை மாவட்டத்திற்கு தன்னுடைய பணியாலும் அனுபவத்தாலும் அறிவாற்றலாலும் வலு சேர்த்தவர். குழித்துறை மறை மாவட்ட பங்கு பணிகளில் இருந்து அவர் பணி நிறைவு பெற்றிருக்கிறார். ஆனால் அவர் இன்னும் களமாடுகிற போராளிதான். இந்த மூத்த வயதிலும் இளைஞர்களை விட வேகமாக செயல்படுகிறார். அவருடைய அனுபவத்தை இப்போது கேட்போம்.
முதுமை என்று சொல்வதை விட முழுமை என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும். முழுமையை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மரக்கிளை இருக்கிறது, இலைகளாக இருக்கிறது, பச்சை பசையில இருக்கிறது. அதிலே ஒரு நாள் வித்தியாசமான இலைகள், வித்தியாசமான கலர் உள்ள இலைகள் வருகிறது. சின்ன சிறு இலையாக இருக்கிறது. அதன் மத்தியிலே ஒரு முட்டு வருகிறது. அந்த முட்டு பூவாக விரிகிறது, அழகாக அருமையாக இருக்கிறது. அதை மலர் என்று நாம் சொல்கின்றோம். அந்த மலரும் காலப்போக்கில் அது இதழ்கள் உதிர்ந்து அதிலே பிஞ்சுகள் உருவாகின்றன. அந்த பிஞ்சுகள் உருவாகி காலப்போக்கில் காயாகிறது. அந்த காய் கனியாக மாறுகிறது. அது முழுமையை நோக்கிய ஒரு பயணம். கனி ஆவதுதான் இந்த முழுமை. அதை இப்போது முதுமை என்று நாம் சொல்கின்றோம். ஒரு மனிதனுடைய வாழ்விலே பல பரிணாமங்கள் இருக்கிறது. அதிலே ஒன்றுதான் இது.
இந்த கனி எப்போது விழலாம், அடுத்த பரிமாணத்துக்கு பரிணாமத்துக்கு போகலாம் என்று காத்து கொண்டு இருக்கிறது. மகிழ்ச்சியோடு இருப்பது, திருப்தியாக இருப்பது, இதுதான் இந்த காலத்தின் கட்டாயம். தமிழிலே பழுத்த ஞானம் அனுபவம் உள்ளவர்கள் என்று சொல்லுவார்கள். பழுத்த அனுபவம். ஆகவே பழம் என்பது, கனி என்பது வாழ்க்கைக்கு பொருத்தமான ஒன்றுதான். அந்த கனி எவ்வாறு சுவை நிறைந்ததாக இருக்கிறதோ, சத்து நிறைந்ததாக இருக்கின்றதோ, ஆற்றல் நிறைந்ததாக இருக்கிறதோ, அதே போலத்தான் இறுதியாக நாம் பயணம் செய்கின்றோம். கனி விழுவதற்காக காத்து கொண்டு இருக்கிறது. அதே போலத்தான் நாமும் இறைவனுடைய அழைப்பை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நேரத்தில் நம்முடைய அனுபவங்களை நாம் நினைக்கலாம், சந்தித்த நபர்களை நினைக்கலாம், உறவுகளை நினைக்கலாம், நட்புகளை நினைக்கலாம். அவ்வாறு மகிழ்ச்சியாக நன்றி உணர்வோடு இருக்கலாம். திருப்தியை அற்று மகிழ்ச்சி அற்று வாழ்வதை விட நல்ல மகிழ்ச்சியோடு திருப்தியோடு வாழ்நாளை முடிப்பதுதான் நன்றாக இருக்கும். நன்றி.
மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் சகி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாகனி, ஒன்ன நினைச்சு நூறு போடி, சோகத்தில் ஒன்னும் வளர்க்கல தாடி, எடுத்து காட்டிட்டு அழுகுறனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறேனே. மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி.
ஐசிஎம் துறவற சபையை சார்ந்த மூத்த அருள் சகோதரி மேரி ரோஸ்லி அவர்களுடைய அனுபவத்தை கேட்க இருக்கிறோம். கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளிலே மறைபரப்பு பணியும் சமூக பணியும் செய்தவர்கள். அவர்களுடைய அனுபவத்தை இப்போது உங்களுடைய பார்வைக்கு.
நான் வந்து ஆப்பிரிக்காவில் முப்பத்தி ரெண்டு முப்பது வருஷத்துக்கு மேலே பணி செய்தேன். இப்பொழுது இங்கு முளகுமூட்டில் உள்ள ஐசிஎம் கான்வென்ட் இன்ஃபன்ட் ஜீசஸில் இருக்கேன். என்னுடைய வாழ்க்கையை நான் பார்க்கும்போது உண்மையிலே கடவுளுடைய அருளோடு நான் வாழ்கிறேன். அது உண்மையாகவே எனக்கு சந்தோஷமும் அன்பும் பாசமும் எங்களுடைய சிஸ்டர்ஸு என்னோட என்னோட பகிர்றாங்க. நானும் அவர்களோடு பகிர்ந்து வாழ்கிறேன். சமூக சேவையில் வீடு சந்திக்கிறதும் மக்களை பார்க்கிறதும் பள்ளிக்கூடத்தில் தாளாளராக செயல்படுறதும் எல்லாவற்றிலுமே கடவுளுடைய ஒரு அருள்கரம் என்னோடு இருந்து செயல்படுறதை நான் என்னுடைய ஜெப வாழ்க்கையிலும் சரி, மற்றபடி சமூக சேவையிலும் சரி, மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் வாழ்க்கையில் கான்வென்ட்லேயும் வெளியிலையும் சந்தோஷமா இருக்கிறேன். அது உண்மையிலேயே கடவுளுடைய ஒரு அருள் என்றுதான் நான் சொல்லுவேன். பணி வாழ்வில் இன்னும் நான் எனது சந்தோஷமாக மக்களோடு பகிர்ந்து கொள்வதிலையும் அவர்களுடைய வாழ்க்கையை லிசன் பண்றதுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது ஒரு முதுமைன்னு சொல்ல முடியாது. எப்பவுமே நான் எனது மற்றவர்களுடைய வாழ்க்கையில பகிர்ந்து கொள்வதில் எனக்கு அதுல ஒரு சந்தோஷம். ஆஹ் மக்கள் எப்பொழுதுமே அவர்கள் ஒரு குறையோடைய இருக்கும்போது நமக்கு அதை லிசன் பண்ணி அவர்களுடைய குறைகளை தீர்த்து வைக்க அவர்களோடு இணைந்து வாழ்வதிலும் மக்கள் பிள்ளைகளுடைய சந்தோஷத்திலும், அதாவது தாளாளர் என்ற முறையில் பள்ளிக்கூடத்திலும் டீச்சர்ஸோடும் ஸ்டூடெண்ட்ஸோடும் சேர்ந்து அவர்களோடு இணைந்து செயல்படுவதிலும் முக்கியமாக அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற எந்த வகையிலெல்லாம் எனக்கு உதவி செய்ய முடியுமோ அதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வயது ஒரு வரம்பல்ல, அது ஒரு உண்மையிலேயே என்னுடைய இந்த வயசிலும் என்னால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும்னு உள்ளதை எனக்கு உண்மையிலேயே நான் சந்தோஷம் அடைகிறேன். கடவுளுடைய அருள் என்னோடு இருக்கிறது என்பதையும் நான் உணர்கிறேன். ஏனென்றால் கடவுளுடைய அருளோடு மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு எனக்கு நல்ல சக்தியையும் உணர்வையும் ஜெப வாழ்விலும் சரி மற்ற வாழ்விலும் சரி நான் சமூக சேவையிலும் சந்தோஷமாக நான் செயல்படுவதில் எனக்கு உண்மையிலே மகிழ்வு. வாழ்க்கை என்பது சந்தோஷம்.
கோபால், கோபால், எங்கே இருக்கிற கோபால்? கை கூட. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. கோபால், நீ ஏன் கோபாலா? சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. முட்டு விரிந்த மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேனே. காற்று வந்து மோதிட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலிலே கலந்திட கண்டேனே. ஆஹா, கை தட்டுமா ஜானி. இந்த ஒரு கோபால் இருக்காரு.
வீரபத்ரா எந்திரிச்சு ஆடு.
இந்த ஒரு கோபால் இருக்காரு.
போடு.
என்னென்னவோ நினைவிருந்தும் நாணம் விடவில்லையே. குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. Super, thank you. இதான் சரஸ்வதி இல்ல, இது ஜெயலலிதா மாதிரி இருக்கு. இதே மாதிரி இருக்கு.
அடுத்து நாம் சந்திக்கிறது முளகுமூடு ஐசிஎம் அருள் சகோதரிகளுடைய இல்லத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்புக்குரிய சகோதரி எல்சி அவர்கள். எழுபத்தி நாலு வயதானவர்கள். ரெண்டு வயதிலே பாலவாதத்தால் தன்னுடைய ரெண்டு கால்களை இழந்தவர்கள். அன்றிலிருந்து அருள் சகோதரிகளுடைய பராமரிப்பிலே வளர்ந்து வாழ்ந்து வருகிறார். எழுபத்தி நான்கு வயதான சகோதரி எல்சி அவர்களை கண்டு அவரிடத்திலே அவருடைய அனுபவத்தை கேட்போம்.
எனக்கு ரெண்டு வயசுல பாலவாதம் வந்து எங்கள்கிட்ட கான்வென்ட்டில் வரும்போது பதினாலு வயசு. அதுக்கு பிறகு இதுவரையுமே நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். குடும்பத்தில் இருந்தால் கூட இவ்வளோ மகிழ்ச்சியை நான் இருந்துக்கிட மாட்டேன். என்னை ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க. சாப்பாடு நல்ல சாப்பாடு வந்து சந்தோஷமா இருக்கிறேன். எந்த குறையுமே இல்லை. மனுஷனுக்கு குறைகள் வந்தாலும் சிஸ்டர்ஸ் எல்லாம் நல்ல தீர்த்து தருவாங்க. எல்லாத்துக்கும் நான் சந்தோஷமா இருக்கேன். வீட்டில் இருந்தால் நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்க மாட்டேன். இது உறுதி. எங்க ஐசிஎம் சிஸ்டர்மாரில மனமாற நான் வாழ்த்தி. உணர்வு வந்து சங்கடங்கள் வந்தாலும் அது நம்ம தாங்கிக்கிடலாம். நமக்கு இப்படி ஒரு இல்லறம் கிடைக்காது இல்லையா? அதனால அதை தாங்கிக்கிடுவேன், சந்தோஷமா இருப்பேன். அதுக்கு பிறகு திருப்பி மனசுல நினைப்பேன், சில சமயம் நினைப்பேன் நம்ம ஊனமா இருக்கோமே அப்படின்னு நினைப்பேன். அப்படி நினைச்சாலும் நமக்கு ஒரு இல்லடம் கிடைச்சிருக்கே, அந்த ஒரு இது சிஸ்டர்ஸ் கிடைச்சிருக்கே அப்படின்னு ஒரு மனப்பான்மை எனக்கு எப்பவுமே மனசுல உண்டு.
வெள்ளியூர் பங்கை சார்ந்த பணி நிறைவு ஆசிரியை திருமதி மரியநேசம் அவர்கள். வயது வந்து அவர்களுக்கு ஒரு தடையே இல்லை. மிகவும் ஆர்வத்தோடு ஆலய பணிகள், பங்கு பணிகள், மறைக்கல்வி, திருவழிபாடு, இன்னும் அன்பியம் இவைகளெல்லாம் ரொம்ப இப்போதும் தீவிரமாக ஈடுபட்டு உழைக்கிறாங்க. அவர்களுடைய அனுபவ பகிர்வை இப்போது நாம கேட்போம்.
என் பணி நிறைவு நிறைவுக்கு பிறகு நான் சந்தோஷமாக இருக்கிறேன். சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். எனக்கு காரணம், எனக்கு ஐந்து பிள்ளைகள் உண்டு. அதில் மூன்று ஆண்கள், இரண்டு பெண்கள். பெண்கள் திருமணம் செய்து கொடுத்து இப்போது அமெரிக்காவில் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் அடிக்கடி பே பேசுவதும் தினமும் பேசுவார்கள். என்னடா எப்படி இருக்கிறீங்க என்ன அப்படி கேட்பாங்க. பிள்ளைகளும் பேசும். மூணு ஆண்களும் ஒவ்வொரு நேரமும் எனக்கு சாப்பாடு தருவாங்க. காலையில் ஒருவர், ம மதியம் ஒருவர், இரவு ஒருவர். அப்படி எல்லா பிள்ளைகளும் என்னட்ட அன்பாக இருக்கும். நானும் அப்படி தான் அன்பாக இருப்பேன். வேறு பிள்ளைகளும் அன்பாக இருக்கும். அதனால் எனக்கு வேறு எந்த ஒரு கஷ்டமும் எனக்கு இல்லை. அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். காலையில் நாலு மணிக்கு எழும்புவேன். நாலரை மணிக்கு ஜெபமாலை உண்டு. அப்போது நாலரை வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுவேன். பண்ணிவிட்டு ஜெபமாலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூசை ஆறு மணிக்கு பூசை உண்டு. கோயிலில் ஒரு நாள் பூசை இருக்காது, வாரத்தில் ஒரு நாள். அதனால் அந்த நாள் வீட்டில் இருந்து டிவியில் பூசை பார்ப்பேன். மற்ற நாள் கோயிலுக்கு போவேன். அப்படி எனக்கு நேரங்களெல்லாம் அப்படி நல்ல சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் எனக்கு அப்படியே போ போயிட்டுருக்குது. அதனால் அப்படி எனக்கு என்னை மகிழ்ச்சியாட்டும் சந்தோஷமாகவும் இருக்க வைத்த இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறேன்.
புலியூர்குறிச்சி மறைசாட்சி தூய தேவசகாயம் திருத்தல பங்கை சார்ந்தவர் திரு ஜார்ஜ் அவர்கள். அவருடைய அனுபவ பகிர்வை இப்போது கேட்போம்.
எனது அப்பா ஊர் வளச்சர திருத்தாபுரம். எனது அப்பா நாலு வயதில் இறந்து விட்டார். அதன் பிறகு எங்கள் அம்மா ஐந்து வரை திருத்தாபுரம் கான்வென்ட்டில் படித்தேன். அதன் பிறகு எனக்கு படிக்க முடியவில்லை, தமிழ் அஞ்சு. அதன் பிறகு அங்கிருந்து எனது அப்பா நாலு வயதில் இறந்தார். பத்து வயசுல என்னுடைய மாமா மயிலோடு அங்கே அவர் கடை வைத்திருந்தார், சைக்கிள். அதில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தேன். அஞ்சு வருஷம் அங்கே இருந்து அவர் வளர்த்தினார்கள். அதன் பிறகு அம்மா கஷ்டப்பட்டு எல்லாம் வளர்த்தினார்கள். அவ்வாறு இருக்க எனக்கு ஒரு பன்னிரெண்டு வயசு ஆகும்போது எங்கள் அம்மா உடல்நிலை சரியில்லாமல் இங்கே புலியூர் குறிச்சி கோவிலுக்கு வந்தார்கள். அவர்கள் ராஜாவூர் மாதிரி இங்கே இருந்து அந்த அந்த நேரம் அப்போது இங்கே வந்து நோயாட்டிலிருந்து இங்கே வந்திருந்தார்கள். அப்போது இந்த கோவில் பழைய கோவில் இருந்தது. அதில் தானே தங்கியிருந்து அப்போ நிறைய நோயாளிகள்லாம் உண்டு. தங்கியிருந்து நோய் நோயோடு இருந்தார்கள். அப்போது அந்த நேரம் எனக்கும் சரியில்லாமல் இருந்தது உடம்புக்கு. நான் அப்போது பன்னிரெண்டு வயசு இங்கே வந்தேன். வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய நேரத்தில் என்ன நெய்யூர் ஹாஸ்பிட்டலில் மூணு மாதம் இங்கே உள்ள ஓதேசியார் ஓதேசியார் வந்து பார்ப்பார். அப்போ சூசமிக்கர் பாதம் இங்கே இருக்கார், மாடத்திட்டு பங்கு. அப்போ அவர் என்ன செய்வார், கொஞ்ச நாள் இருந்து என்ன மூணு மாதம் இந்த ஓதேசியார் என்ன ஆஸ்பத்திரியில் வந்து பார்ப்பார் நெய்யூர் ஆஸ்பத்திரியில். அந்த நேரம் நாங்கள் வந்துட்டு இருந்தோம். எனக்கு அஞ்சு பிள்ளைகள் உண்டு. மூணு பையன் மாறும் நல்ல முறையில் தொழில் செய்து நல்ல இதாகிட்டு இருக்காங்க. இப்போ நான் சந்தோஷமாக நான் இருக்கேன். அவ்வளோ. எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசாச்சு.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது.